எப்போவுமே காலையில் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா ஒரு முறை மட்டும் இந்த மாதிரி தோசையை ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது செய்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் இந்த தோசையை வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தோசை பண்ணுறதுக்காக கால் கிலோ அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கப் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடலை மாவுக்கு ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரே ஒரு தக்காளி பழம் விதையை மட்டும் நீக்கிட்டு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தலை, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உடனே தண்ணி சேர்க்காம இது போல் நல்லா ஒரு முறை நல்லா கலந்துருங்க. நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு அந்த தக்காளியெல்லாம் நல்லா மசீர அளவுக்கு அழுத்தி அழுத்தி விட்டு இந்த மாவு கூட கலந்துடுங்க. கலந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து சேர்த்துட்டு இது போல் மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி விடும்போது நமக்கு மாவு பக்குவத்துக்கு ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், அஞ்சு நிமிஷத்தில் இந்த தோசை ரெடி பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் டக்குன்னு டிஃபன் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா, அதாவது டேஸ்ட்டான டிஃபன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. லைட்டாக மட்டும் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்ருங்க எண்ணெயை. எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம், உடனே ரெடி பண்ணிடலாம். தோசைக்கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஊற்றுனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விடுங்க. இது தோசை மாதிரியெல்லாம் நைஸாக தேய்க்க முடியாது, அடை தோசை மாவு மாதிரி தான் வரும். இதில் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து நைஸாக தேய்க்க வராது. சிம்மில் வச்சு இதை வேக விடுங்க. சிம்மில் வச்சு வேக விட்டிங்கன்னா தான் கடலை மாவும் நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சைடு வெந்துருச்சு பாருங்கள். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் மெதுவாக அடுத்த சைடு வந்து திருப்பி விடுங்க. தோசைக்கல்ல ஒட்டவே ஒட்டாது. எந்த தோசைக்கல்லாக இருந்தாலும் இந்த மாவு வந்து சூப்பரான பக்குவமாக வரும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, அடுத்த சைடு திருப்பி போட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விட்டிங்கன்னா அருமையான சூப்பரான கடலை மாவு தோசை ரெடி ஆயிரும். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா சட்னி, குழம்பு, கிரேவின்னு எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். இதில் வந்து மசாலாவெலாம் சேர்த்துருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது கூட வச்சு வேணாலும் சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ குயிக்காக செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா? அருமையான இந்த கடலை மாவு தோசை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் Home Tour Cooking Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.